ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவாமி சூப்பருங்க. நம்ம செல்லக்குட்டி தான் சுவாமி. ஆனால் சுவாமிக்கு ஒரு செல்லக்குட்டி பாருங்கள், எவ்வளோ கூலிங் கிளாஸ் போட்டுன்னு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுவும் கெத்தாக வந்து தொட்டில் கட்டி போட்டுக்கின்னு இருக்கிறாரு மேலே. அவ்வளோ ஒரு சீனாக இருக்குது. மேலே படுக்க வச்சுக்கின்னு இருக்கிறாரு. நம்ம சுவாமியே ஒரு அழகு. எல்லாருக்கும் அவர் தான் செல்லக்குட்டி. அவருக்கு இவ்வளோ ஒரு அழகான பப்பி இருக்குது. நம்ம எப்பவுமே செல்ல பிராணிகளை நாய், டாக் அப்படி சொல்ல பிடிக்கவே பிடிக்காது. இந்த பப்பி எனக்கு கிடைச்சா இருக்கும். இதுவும் நம்ம குழந்தைங்க போல தான் பாதுகாப்போம். அது போல் இது எபிசோடில் கொண்டுன்னு வரதுக்காக இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து பொன் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம காவேரிக்கு பொன் குழந்தை பிறந்தா நல்ல பாசத்தை காட்டி அவர் வயிற்று மேலே படுக்க வச்சுக்கின்னு தூங்குறதும், அதுபோல் தொட்டில் போட்டு குழந்தைய இது பண்ணுறதும் அப்படிலாம் கொண்டுன்னு வர்றதுக்காக இப்படி கொண்டாந்துருக்குறாங்களா என்னன்னு தெரியல இந்த அப்டேட்டு. ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம சுவாமியும் அவ்வளோ அழகாக இருக்கிறாரு, நம்ம பப்பியும் அவ்வளோ செல்லக்குட்டி அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சது இருக்குது. இந்த செல்லக்குட்டி எனக்கு கிடைச்சா இல்லை நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷம் தான். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.